ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். பிலிப்பியர் ரெண்டு எட்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பாடுகளின்றி பரலோகம் இல்லை. இயேசுவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்த நாம் அந்த மகிமையான உயிர்த்தெழுதலின் முன்னதாக நடந்த எல்லாவற்றையும் லகுவில் மறந்துவிடக்கூடாது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இன்று மகா பிரதான ஆசாரியராக நமக்காக பரிந்து பேசுகிறவராக பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆனால் இந்த உன்னத நிலைக்கான அவர் தம்மைத்தாமே உயர்த்தவில்லை, பிதாவே அவரை உயர்த்தினார். இயேசு மாம்சத்தில் இருந்த நாட்களில் மரண ஆக்கினையிலிருந்து தப்புவிக்க வல்லவரிடம் மகா சத்தமாய் விண்ணப்பம் பண்ணினார். இயேசுவின் மானிட வாழ்வு லகுவானது அல்ல. தமது பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்காக இயேசு மேற்கொண்ட முறைதான் இது. பிதாவுக்கு கீழ்ப்படிந்தால் வேதனை, பாடுகள், உலகின் பாவத்தை சுமந்து பிதாவின் முகத்திலிருந்து மறைக்கப்படுதல், கொடூர மரணம் ஆகிய இவை யாவும் உண்டாயிருக்கும் என்று தெரிந்தும் இப்பாதையை இயேசு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். இயேசு பரிபூர்ணமாக கீழ்ப்படிந்ததாலேயே உன்னத ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். நமது வாழ்வில் என்ன பாடுகள் நேர்ந்தாலும் அவற்றின் மத்தியிலும் நாம் கீழ்ப்படிந்திருக்க நம்மை வழிநடத்தவும் அவராலே முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது என்பது இந்த உலகத்தில் கடினமே. கர்த்தருக்கு முழுமையாக நாம் கீழ்ப்படியாவிட்டால் அதன் பிரதிபலன் மிகவும் கொடுமையாக இருக்கும். உலகம் நாளை மாறிப்போகும். ஆனால் மாறாத கர்த்தரோடு நாம் நித்தியமாக வாழ வேண்டுமானால் இந்த உலகம் கொண்டு வரும் பயமுறுத்தல்களுக்கு அஞ்சாமல் முழுமையாக கீழ்ப்படிந்திருக்க ஆண்டவரை சார்ந்திருப்போம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் தூங்காமலும் காக்கும் பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபையுள்ள கர்த்தாவே, உயிர்த்தெழுதலின் சாயலில் நாங்கள் இணைக்கப்படுவதற்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி செய்கிறவர்களாக காணப்படுவதற்கும் முழுமையான கீழ்ப்படிதல் எங்கள் வாழ்வில் இருப்பதற்கும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டருளும் தேவனே. எங்கள் வாழ்க்கையின் மூலமாக உம்முடைய மகிமையையும் நீதியையும் வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்வில் அனைத்து பகுதிகளிலும் செயல்களிலும் இயேசுவின் அன்பையும் கீழ்ப்படிதலையும் கிருபையையும் பிரதிபலிப்பவர்களாக வாழ்வு அவருடைய தியாகத்துக்கு நன்றியுடன் வாழ்வதற்கான சிலாக்கியத்தையும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை வேத வசனத்தின்படியும் பரிசுத்தாவியானவரின் ஒத்தாசையின்படியும் ஞானமாய் கை கொண்டு மகிழ்வாய் ஆசீர்வாதமாய் ஒவ்வொருவரும் வாழ தேவரீர் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உஷ்ணகாலத்தின் வெப்ப தாக்கத்திலிருந்து மக்கள் காக்கப்படவும் குடிநீர் தேவைகள் சந்திக்கப்படவும் வானத்து மதகுகளை திறந்து ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து சத்துருவை மேற்கொண்டு ஜெயமாய் வாழவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், திருமண வயதடைந்துள்ள பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி திருமண தேவைகளை சந்திக்கவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகச் செய்து தாயும் சேயும் ஆரோக்கியமாய் வாழவும், திருமணமாகி நெடுநாளாய் பிள்ளைக்காக காத்திருப்போரின் சிறுமையை நீக்கி மகிழ்ச்சியாக வாழவும் தேவ கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆன்லைன் சூதாட்டங்களினாலும் சமூக வலைத்தள பாவங்களினாலும் சிக்கி மன கிளேசத்தோடு சுகவீனமாய் வாழுகிற ஒவ்வொருவரையும் சாத்தானின் கண்ணிகளிலிருந்து விடுவித்து ஆசீர்வாதமாய் வாழ தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் அனுதின தேவைகளை சந்தித்து பாதுகாப்பாய் வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், கடன் தொல்லையினால் சிக்கி தவிப்பவர்களுக்கு கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான ஏற்ற வாசல்கள் திறந்தளவும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.